Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீல ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க சீரியல் தான் சந்தியாராகம். இந்த சீரியலில் அப்கமிங் ஒரு ஹை வோல்டேஜான ட்ராக் வரப்போகுது. எப்பயுமே ட்ரெடிஷ்னல் பொண்ணுன்னா இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து வளர்க்குறாங்க தனத்தோட அம்மா அப்பா. அப்படி இருக்கும்போது தனம் வந்து அந்த ட்ரௌசர் டிஷர்ட் அதை போட்டுட்டு வந்து அவங்க விளையாடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சாலே பயங்கர கோவம் படுவாங்க. அதுவும் பேட்மிண்டன் விளையாடுறாங்க அப்படின்னா கூடுதலான கோவம் இருக்கும் ஃபேமிலிக்கு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த உண்மை எப்போ வெளிவரப்போகுது அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருந்துச்சு. அந்த ஒரு கேள்விக்கான பதில் ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஒரு பிக் ஒன்று கிடச்சிருக்கு. என்னன்னா, தனத்தோட அப்பா அப்புறம் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து தனத்தோட பேட்மிண்டன் நடக்கிற அந்த இடத்துக்கே வந்துடுறாங்க. அந்த ஷூட்டிங் லொக்கேஷனில் இருக்க மாதிரியான ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்போது பேட்மிண்டன் விளையாடுற இடத்துக்கே வந்திருக்காங்கன்னா தனம் பேட்மிண்டன் விளையாடுறத வந்து பார்த்துருப்பாங்க போல இருக்கு. ரொம்பவே கோவமாக தனத்தோட அப்பா வந்து நின்றுட்டு இருக்கா மாதிரி அவர் ஏதோ டைலாக் பேசுகிற மாதிரி அந்த ஷூட்டிங் லொக்கேஷன் பிக் வந்து இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம சுர்ஜித்தும் அந்த இடத்துல தான் இருக்காரு. அதாவது சீனு கேரக்டர் பண்ணுறவரும் மாஸ்டரும் இருக்காரு. மாஸ்டர் வந்து சப்போர்ட் பண்ணி தனத்துக்காக பேசுவாரா, இல்லை அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளேயே பேசி சமாதானப்படுத்துவாங்களா? மாயா இருப்பாங்க கண்டிப்பாக. மாயா வந்து தனத்துக்காக பேசுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். ஆனால் மாயாவோட பேச்சு எப்பயுமே ஒன் வே மாதிரி தான், யாரும் கேட்க மாட்டாங்க. மோஸ்ட்டாக சரியாகவே இருந்தாலும் கோவம் தான் படுவாங்க. அதுக்கப்புறம் தான் ரே ரியலைஸ் பண்ணுவாங்க. இந்த இடத்துல தனத்துக்கு யார் சப்போர்ட் பண்ண போகிறா, தனத்தை யார் காப்பாற்ற போகிறா அப்படின்னு தெரியலை. தனம் இப்படி விளையாடுறாங்கன்னு தெரிஞ்சால் கோவம் எப்படி இருக்கும், என்ன பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க வீட்டில்? அப்கமிங் ஹை வோல்டேஜான ட்ராக் சந்தியராகம் சீரியலில் வர இருக்கு. உங்களோட கருத்து என்ன இந்த சீரியல் பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸ்டேட் லெவல் டோர்னமெண்ட் நடக்குது. அந்த ஒரு நேம் போர்டு வந்து அங்கே தான் இருக்குது. அதை பெருமையாக பார்ப்பாங்களா இல்லை அவமானமாக பார்க்க போகிறாங்களான்னு தெரியல.